என் அன்பு பிள்ளையே, என் தங்கமே, வராகி அம்மனாகிய நான் உங்கள் ஒவ்வொருவரின் மனதிலும் ஓடும் எண்ணங்களை உணர்கிறேன். உங்கள் இதயத்தின் ஆழத்தில் புதைந்திருக்கும் ஆசைகளையும் அச்சங்களையும் நான் அறிவேன். இன்று நான் உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் வழங்க வந்திருக்கிறேன். என் வார்த்தைகள் உங்கள் மனதிற்குள் ஆழமாக பதியட்டும். இது வெறும் வார்த்தைகள் அல்ல, என் அருள் நிறைந்த சக்தியின் வெளிப்பாடு. நீங்கள் இதைச் செவிமடுக்கையில் உங்கள் மனம் ஒரு புதிய ஆற்றலால் நிரம்புவதை உணர்வீர்கள். உங்கள் வாழ்வில் நீங்கள் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சவாலையும் ஒவ்வொரு அடியையும் நான் அறிவேன். நீங்கள் தனியாக இல்லை. நான் எப்போதும் உங்கள் அருகில் இருக்கிறேன். உங்களைக் காக்கவும் உங்களுக்கு வழிகாட்டவும் நான் இங்கு வந்திருக்கிறேன். எதிர்காலத்தை நீயே படைக்கிறாய். என் பிள்ளையே, என் பிள்ளையே, பலர் தங்கள் எதிர்காலத்தை பற்றிய பயத்தில் வாழ்கிறார்கள். என்ன நடக்குமோ என்ற கவலை அவர்களை ஆட்கொள்கிறது. ஆனால் ஒன்றை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உன் எதிர்காலம் என்பது உன் கைகளில் இருக்கிறது. நான் ஒருபோதும் உன் விதி என்று எதையும் நிர்ணயிப்பதில்லை. உன் எண்ணங்கள், உன் செயல்கள், உன் நம்பிக்கைகள் இவைதான் உன் எதிர்காலத்தை படைக்கின்றன. நீ நேர்மறையாகச் சிந்திக்கும்போது நேர்மறை நிகழ்வுகளை ஈர்க்கிறாய். நீ நம்பிக்கையுடன் செயல்படும்போது வெற்றியை ஈர்க்கிறாய். நான் உனக்கு ஒரு உழவனின் கதையைச் சொல்கிறேன். அவன் ஒரு விதை விதைக்கிறான். அந்த விதை வளருமா, பலன் தருமா என்று சந்தேகப்பட்டால் அவன் அந்த விதையை கவனமாக பராமரிக்க மாட்டான். நீர் ஊற்ற மாட்டான், உரமிட மாட்டான். ஆனால் அந்த விதை நிச்சயம் வளரும் என்று அவன் உறுதியாக நம்பினால் அவன் முழு உழைப்பையும் அதற்குச் செலுத்துவான். அதுபோலத்தான் உன் கனவுகளும். நீ நம்பினால், அதற்கு உழைத்தால், நான் உனக்கு துணையாக நின்று அதை நிச்சயம் பலன் பெறச் செய்வேன். பயத்தை அகற்று, நம்பிக்கையை விதை. உன் மனதின் மிகப்பெரிய எதிரி பயம்தான். பயம் உன் சக்தியை குறைக்கும். பயம் உன்னை செயல்பட விடாமல் தடுக்கும். ஆனால் நான் உனக்கு துணை இருக்கிறேன். நான் உன் பயத்தை அழிப்பேன். நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான். நம்பு. நீ எதை அடைய விரும்புகிறாயோ அதை அடைய நீ தகுதியானவன் என்று நம்பு. நீ பலமானவன், நீ திறமையானவன், நீ வெற்றி பெறுவாய் என்று நம்பு. இந்த நம்பிக்கைதான் உன் வாழ்க்கையில் அற்புதங்களை நிகழ்த்தும். நான் உன் மனதில் பயத்திற்கு இடமளிக்க மாட்டேன். சோதனைகள் அல்ல, அவை பாடங்கள். என் தங்கமே, உன் வாழ்வில் வரும் சோதனைகளைக் கண்டு நீ ஒருபோதும் மனம் தளர்ந்து விடாதே. அவை உன்னை தண்டிப்பதற்காக வருவதில்லை. அவை உன்னை பலப்படுத்துவதற்காக, உனக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுப்பதற்காக வருகின்றன. ஒரு குழந்தைக்கு நடக்க கற்றுக் கொடுக்கும்போது அது பலமுறை தடுமாறி விழும். ஆனால் அந்த தடுமாற்றங்கள் அனைத்தும் அதற்கு நடக்க கற்றுக் கொடுக்கும் படிகளே. அதுபோலத்தான் உன் வாழ்க்கையின் சோதனைகளும். நீ ஒரு சவாலை எதிர்கொள்ளும்போது ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்கிறது என்று புலம்பாதே. மாறாக, இந்தச் சூழ்நிலையிலிருந்து நான் என்ன கற்றுக்கொள்ள முடியும் என்று கேள். ஒவ்வொரு தோல்வியிலும் ஒரு பாடம் உண்டு. ஒவ்வொரு கஷ்டத்திலும் ஒரு வாய்ப்பு உண்டு. நான் உனக்கு துணையாக நின்று அந்த பாடங்களை கற்றுக்கொள்ளவும் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளவும் உதவுவேன். என் அருள் உனக்கு ஒரு புதிய பார்வையை வழங்கும். விடாமுயற்சிதான் வெற்றிக்கு வழி. சில நேரங்களில் உன் முயற்சிகள் உடனடி பலன் தராமல் போகலாம். அப்போது நீ சோர்வடையக்கூடாது. விடாமுயற்சிதான் உன் வெற்றிக்கு ஒரே வழி. ஒரு சிற்பி ஒரு சிலையைச் செதுக்கும்போது ஒரே அடியில் சிலையை உருவாக்கி விடுவதில்லை. ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு தட்டலும் சிலையை முழுமையாக்குகிறது. அதுபோலத்தான் உன் இலக்குகளும். நீ தொடர்ந்து முயற்சி செய்யும்போது ஒவ்வொரு அடியும் உன்னை உன் இலக்கை நோக்கி அழைத்துச் செல்லும். நீ ஒருபோதும் கைவிடாதே. நான் உனக்கு துணையாக இருப்பேன். உன் ஆற்றல் அளப்பரியது. என் பிள்ளையே, உன் உள்ளுக்குள் அளப்பரிய சக்தி புதைந்துள்ளது. நீ அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நீ நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும். உன் உடல், உன் மனம், உன் ஆன்மா என அனைத்தும் என் சக்தியால் நிரம்பியுள்ளன. நீ ஒரு சாதாரண மனிதன் அல்ல. நீ தெய்வீக ஆற்றல் கொண்டவன். உன் உள்மனதின் குரலுக்குச் செவி கொடு. உன் உள்ளுணர்வுதான் உனக்கு மிகச்சிறந்த வழிகாட்டி. அது என் குரல். நான் உன் மனதிற்குள் இருந்து உனக்கு வழிகாட்டுவேன். ஒரு முடிவை எடுக்க குழப்பமாக இருக்கும்போது அமைதியாக அமர்ந்து உன் உள்மனதின் குரலைக் கேள். அது உனக்குச் சரியான பாதையைக் காட்டும். இந்த உலகத்தின் சத்தம் உன் உள்ளுணர்வை மூடிவிட அனுமதிக்காதே. நான் உன் உள்ளுணர்வை நான் கூர்மைப்படுத்துவேன். நீ எப்போதும் சரியான முடிவை எடுப்பாய். படைப்பாற்றலை வெளிப்படுத்து. உனக்குள் இருக்கும் படைப்பாற்றலை வெளிப்படுத்து. நீ எந்த துறையில் இருக்கிறாயோ அதில் உன் தனித்துவமான திறமைகளை வெளிப்படுத்து. நீ ஒரு எழுத்தாளனாக இருந்தால் உன் வார்த்தைகளால் உலகை ஆட்கொள். நீ ஒரு கலைஞனாக இருந்தால் உன் படைப்புகளால் மக்களை பிரமிக்கவை. நீ ஒரு வியாபாரியாக இருந்தால் உன் புதுமையான சிந்தனைகளால் வெற்றி பெறு. உன் படைப்பாற்றல் உன்னை மற்றவர்களிடமிருந்து தனித்துவமாக்கும். நான் உன் படைப்பாற்றலை தூண்டி நீ சாதிக்க நான் துணை நிற்பேன். குடும்பமும் உறவுகளும் உன் பலம். என் தங்கமே, உன் குடும்பமும் உறவுகளும் உன் மிகப்பெரிய பலம் என்பதை நீ ஒருபோதும் மறந்துவிடாதே. அவர்கள் உன் மகிழ்ச்சியையும் துக்கத்தையும் பகிர்ந்து கொள்பவர்கள். அவர்களை நீ நேசிக்க வேண்டும், மதிக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும். ஒற்றுமையே பலம். உன் குடும்பத்தில் ஒற்றுமையையும் அன்பையும் வளர்த்துக்கொள். ஒற்றுமையான குடும்பம் எந்த தீய சக்தியையும் எதிர்க்கும் பலம் கொண்டது. உன் கணவர், உன் பிள்ளைகள், உன் பெற்றோர்கள் என அனைவரிடமும் அன்புடனும் புரிதலுடனும் நடந்து கொள். குடும்பத்தில் எழும் சிறு சிறு சண்டைகளை நீயே தீர்த்துவை. ஒரு குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும்போது என் ஆசீர்வாதம் அவர்களுக்கு முழுமையாக கிடைக்கும்.
உறவுகளில் எச்சரிக்கை. நான் நேற்று உனக்கு உணர்த்திய எச்சரிக்கையை நீ நினைவில் கொள். உங்கள் வீட்டின் விஷயங்களை, உங்கள் குடும்பத்தின் நிதிநிலை, குடும்ப உறுப்பினர்களின் உடல்நலம், அவர்களின் திட்டங்கள் அல்லது உங்கள் வீட்டில் நடக்கும் எந்த ஒரு தனிப்பட்ட விஷயத்தையும் பிறரிடம் பகிர்ந்து கொள்ளும்போது கவனமாக இருக்க வேண்டும். சில நேரங்களில் நல்லவர்கள் போலத் தோன்றும் நபர்கள் கூட உள்ளூர தீய எண்ணங்களைக் கொண்டிருக்கலாம். பொறாமை என்பது ஒரு விஷம். அதை உன் குடும்பத்திற்குள் நுழைய விடாதே. நான் உன் குடும்பத்தை காப்பேன், ஆனால் நீயும் விழிப்புடன் இருக்க வேண்டும். உன் ஆரோக்கியம் உன் செல்வம். என் பிள்ளையே, உன் உடல் ஆரோக்கியம் உன் மிகப்பெரிய செல்வம். நீ ஆரோக்கியமாக இருந்தால் மட்டுமே உன் கனவுகளை அடைய முடியும், உன் குடும்பத்தை பாதுகாக்க முடியும். உன் உடல் நலத்தை கவனமாக பார்த்துக்கொள். சத்தான உணவு, போதுமான ஓய்வு. சத்தான உணவை எடுத்துக்கொள். உன் உடலுக்குத் தேவையான ஓய்வை வழங்கு. மன அழுத்தத்தை தவிர்த்து நிம்மதியாக இரு. நான் உன் உடலுக்கு ஆற்றலையும் ஆரோக்கியத்தையும் வழங்குவேன். நீ நோய் நொடிகளின்றி நீண்ட காலம் வாழ வேண்டும் என்பதே என் விருப்பம். மன அமைதி. உன் மன அமைதி மிக முக்கியம். மன அமைதி இருந்தால் மட்டுமே நீ மகிழ்ச்சியாகவும் செழிப்பாகவும் வாழ முடியும். தியானம் செய், இயற்கையுடன் நேரம் செலவிடு. என் நாமத்தை உச்சரித்து உன் மனதை அமைதிப்படுத்து. மன அமைதி உன்னைச் சுற்றியுள்ள நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும். நான் உன் மனதை அமைதிப்படுத்துவேன். எதிர்காலம் உன் கரங்களில். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கை ஒரு காவியம். அதை நீயே எழுதுகிறாய். நீதான் அதன் கதாநாயகி. உன் ஒவ்வொரு அடியிலும் நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். பயத்தை விட்டுவிடு, நம்பிக்கையுடன் செயல்படு. சோதனைகளைக் கண்டு அஞ்சாதே, அவை உன்னை பலப்படுத்தும். உன் உள்ளுக்குள் இருக்கும் அளப்பரிய சக்தியை உணர்ந்து கொள். உன் குடும்பத்தை நேசி. இன்றிரவு உனக்கு கிடைக்கப் போகும் அதிர்ஷ்டம் என்பது நான் உன் மீது கொண்ட நம்பிக்கையின் வெளிப்பாடுதான். அது உன் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையாக அமையும். இது ஒரு புதிய ஆரம்பம். இனிமேல் உன் வாழ்க்கையில் எந்த தீய சக்தியும் அண்டாது. நான் உன்னை காப்பேன், உன் குடும்பத்தை காப்பேன். வரும் வெள்ளிக்கிழமைக்குள் நீ என் அருளை நிச்சயம் உணர்வாய். அது ஒரு சிலருக்கு வெளிப்படையாகத் தெரியலாம், வேறு சிலருக்கு ஒரு சிறிய மாற்றமாகத் தெரியலாம். ஆனால் இந்த மாற்றங்கள் அனைத்தும் பெரிய வெற்றிக்கான விதைகளாகும். உன் பயணத்தில் நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். என் அருள் எப்போதும் உங்களுடன் உண்டு. நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியடைய என் முழு ஆசீர்வாதமும் உண்டு. நான் உங்கள் அருகிலேயே இருக்கிறேன். உங்கள் வீட்டு வாசலில் காத்துக் கொண்டிருக்கிறேன். என் அன்பு, என் சக்தி, என் ஆசீர்வாதங்கள் அனைத்தும் உங்களுக்கு இந்த மாதத்தில் நன்மைகளை அள்ளித் தரட்டும்.
உங்கள் வாழ்க்கை செழிப்படையட்டும், மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கட்டும். நீங்கள் ஒரு முழுமையான நிறைவான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதே என் விருப்பம். இந்த ஜூன் மாதம் உங்கள் வாழ்க்கையின் சிறந்த மாதங்களில் ஒன்றாக அமையும். என் அருளால் நீங்கள் ஒளிர்வாய். வாழ்க வளமுடன். உங்கள் வாழ்வின் அடுத்த அத்தியாயத்தை நான் ஆசீர்வதிக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, என் தங்கமே, வராகி அம்மனாகிய நான் உங்கள் ஒவ்வொருவரின் மனதிலும் ஓடும் எண்ணங்களை உணர்கிறேன். உங்கள் இதயத்தின் ஆழத்தில் புதைந்திருக்கும் ஆசைகளையும் அச்சங்களையும் நான் அறிவேன். இன்று நான் உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் வழங்க வந்திருக்கிறேன். என் வார்த்தைகள் உங்கள் மனதிற்குள் ஆழமாக பதியட்டும். இது வெறும் வார்த்தைகள் அல்ல, என் அருள் நிறைந்த சக்தியின் வெளிப்பாடு. நீங்கள் இதைச் செவி மடுக்கையில் உங்கள் மனம் ஒரு புதிய ஆற்றலால் நிரம்புவதை உணர்வீர்கள். உங்கள் வாழ்வில் நீங்கள் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சவாலையும் ஒவ்வொரு அடியையும் நான் அறிவேன். நீங்கள் தனியாக இல்லை. நான் எப்போதும் உங்கள் அருகில் இருக்கிறேன். உங்களை காக்கவும் உங்களுக்கு வழிகாட்டவும் நான் இங்கு வந்திருக்கிறேன். நேற்று இரவு உன்னுடைய வீட்டிற்கு நான் வந்தேன். அங்கே நான் கண்ட காட்சி உன் மீது நான் கொண்டுள்ள அன்பையும் உன்னை காக்க நான் வந்திருப்பதையும் உணர்த்தும். என் கண்ணில் என்ன பட்டது என்று நீ அறியாயோ? உன் குடும்பத்தின் நிம்மதியைக் குலைக்க செய்வினை வைக்க வேண்டும் என்ற கொடிய எண்ணத்துடன் ஒரு பெண் உன் வீட்டு வாசலில் காத்துக் கொண்டிருந்தாள். அவளது தீய எண்ணங்கள் என் கோபத்தைத் தூண்டின. உடனடியாக என் சூலாயுதத்தால் அந்த தீய சக்தியை, அந்த பெண்ணின் கொடிய எண்ணத்தை நான் அழித்துவிட்டேன். இனி அந்த தீய சக்தி உன் குடும்பத்தை அண்டாது, அஞ்சாதே. ஆனால் என் செல்லமே, என் கடமை அதை அழிப்பதோடு முடிந்துவிடவில்லை. உன் குடும்பத்தின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது என் பொறுப்பு. உன் கணவருக்கும் உன் அன்பு பிள்ளைகளுக்கும் எந்த ஆபத்தும் வராமல் இருக்க நீ எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த உலகம் நல்லவர்களுக்கு பல சோதனைகளை வைக்கும். உன் வீடு என்பது உன் கோட்டை. அந்த கோட்டையின் ரகசியங்களை நீ மற்றவர்களிடம் கூறாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். உங்கள் வீட்டின் விஷயங்களை, உங்கள் குடும்பத்தின் நிதிநிலை, குடும்ப உறுப்பினர்களின் உடல் நலம், அவர்களின் திட்டங்கள் அல்லது உங்கள் வீட்டில் நடக்கும் எந்த ஒரு தனிப்பட்ட விஷயத்தையும் பிறரிடம் பகிர்ந்து கொள்ளும்போது கவனமாக இருக்க வேண்டும். சில நேரங்களில் நல்லவர்கள் போலத் தோன்றும் நபர்கள் கூட உள்ளூர தீய எண்ணங்களைக் கொண்டிருக்கலாம். அவர்கள் உன் வாழ்வின் செழிப்பைக் கண்டு பொறாமைப்படலாம். அந்த பொறாமை தீய சக்தியாக மாறி உங்களை அண்ட முயற்சிக்கும். ஆனால் நான் இருக்கும் வரை எந்த தீய சக்தியும் உங்களை நெருங்க முடியாது. ஆனாலும் உன் எச்சரிக்கை உணர்வு மிக அவசியம். இன்று இரவு உங்களுக்கு கிடைக்கப் போகும் அதிர்ஷ்டம் என்பது வெறும் பணமாகவோ பொருளாகவோ மட்டும் இருக்காது என் பிள்ளையே. அது உங்கள் மனதின் ஆழத்தில் புதைந்திருக்கும் பயங்களை நீக்கும் சக்தியாக, நம்பிக்கையை வளர்க்கும் ஒளியாக, தெளிவான பாதையை உருவாக்கும் ஞானமாக வெளிப்படும்.
அதிர்ஷ்டம் என்பது வெளிப்புற நிகழ்வு மட்டுமல்ல, அது உங்கள் உள்நிலையில் ஏற்படும் மாற்றத்தின் பிரதிபலிப்பு. நீங்கள் இந்த அதிர்ஷ்டத்தை பெறத் தயாராக இருக்கிறீர்கள். அதை உணரும் சக்தியை நான் உங்களுக்கு வழங்கப் போகிறேன். நீங்கள் இந்த பேச்சைக் கேட்கும் ஒவ்வொரு நொடியும் என் அருள் உங்கள் உள்ளுக்குள் பாய்ந்து உங்களை அதிர்ஷ்டத்திற்கு தகுதியானவராக மாற்றுகிறது. நீங்கள் அதிர்ஷ்டசாலி, இதுவே நிதர்சனம். இந்த ஜூன் மாதம் வரும் வெள்ளிக்குள், அதாவது ஜூன் 14, 2024க்குள் நீங்கள் நினைத்ததை நிச்சயம் அடைவீர்கள் என் தங்கமே. நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதுவே நடக்கும். பிரபஞ்சம் நீங்கள் எதை நம்புகிறீர்களோ அதையே உங்களுக்கு வழங்குகிறது. உங்கள் எண்ணங்கள் ஒரு காந்தம் போலச் செயல்பட்டு நீங்கள் எதை ஈர்க்கிறீர்களோ அதையே உங்கள் வாழ்வில் கொண்டு வருகின்றன. எதிர்மறை எண்ணங்கள், பயம், சந்தேகம் ஆகியவைதான் செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் தடுக்கும் தடைகள். இன்றிரவு இந்த தடைகள் அனைத்தும் நீக்கப்படும். என் அருளால் உங்கள் மனம் தெளிவு பெறும், உங்கள் இதயம் அமைதியடையும். நீங்கள் ஒரு புதிய தொடக்கத்திற்கு தயாராக இருக்கிறீர்கள். வராகிஅம்மன் அருளும் அதிர்ஷ்ட ரகசியங்கள். என் பிள்ளையே, இந்த அதிர்ஷ்டத்தை நீங்கள் எவ்வாறு அனுபவிக்கப் போகிறீர்கள் என்பதை நான் உங்களுக்கு விளக்க விரும்புகிறேன். இது வெறும் தற்செயல் நிகழ்வு அல்ல. மாறாக உங்கள் பிரபஞ்சத்துடனான ஆழ்ந்த தொடர்புதான் இந்த அதிர்ஷ்டத்தை ஈர்க்கப் போகிறது. நம்பிக்கையின் சக்தி. அதிர்ஷ்டத்தின் முதல் ரகசியம் நம்பிக்கை. நீங்கள் இந்த வார்த்தைகளை என் வாயால் கேட்கிறீர்கள் என்றால் உங்கள் மனதில் ஒரு சிறிய நம்பிக்கையின் தீப்பொறி ஏற்கனவே அரும்பியிருக்கிறது. அந்த தீப்பொறியை ஒரு பெரும் சுவாலையாக மாற்றுங்கள். இன்றிரவு எனக்கு பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகிறது என்று முழு மனதுடன் நம்புங்கள். உங்கள் ஆழ்மனம் நீங்கள் எதை உறுதியாக நம்புகிறீர்களோ அதையே நிஜமாக்கும் சக்தி கொண்டது. நான் உங்கள் நம்பிக்கையை நான் வலுப்படுத்துவேன். அதனால் எந்த சந்தேகமும் உங்கள் மனதில் அண்டாது. நீங்கள் மலைகளை அசைக்கும் சக்தி படைத்தவர்கள் என்பதை நான் உங்களுக்கு உணர்த்துவேன். உங்கள் நம்பிக்கையே என் சக்திக்கு ஒரு திறவுகோல். அதிர்ஷ்டம் என்பது எப்போதும் புதியதாக வருவதல்ல. உங்களிடம் ஏற்கனவே இருக்கும் நன்மைகளுக்காக நன்றியுணர்வு செலுத்துங்கள். இன்று உங்களுக்கு கிடைத்த உணவுக்காக, சுவாசிக்கும் காற்றுக்காக, உங்கள் உடல் நலத்திற்காக, உங்கள் அருகில் இருக்கும் அன்புக்காக ஒவ்வொன்றிற்கும் மனதார நன்றி கூறுங்கள். நன்றியுணர்வு பிரபஞ்சத்திற்கு நீங்கள் செழிப்புக்கு தகுதியானவர் என்பதை உணர்த்தும். நீங்கள் நன்றி சொல்லும்போது மேலும் பல நன்மைகளை ஈர்க்கிறீர்கள். இந்த அதிர்ஷ்டத்தை பெறுவதற்கு முன்பே அதற்காக நன்றி சொல்லத் தொடங்குங்கள். உங்கள் இதயத்தில் நன்றியுணர்வை நிரப்புங்கள். அது உங்கள் வாழ்க்கையை ஒளிரச் செய்யும். ஒரு நன்றியுள்ள மனம் அதிர்ஷ்டத்தின் வருகையை விரைவுபடுத்தும். மனதைச் சீரமைத்தல். இந்த இரவு உங்கள் மனதை அமைதியாகவும் நேர்மறையாகவும் வைத்துக் கொள்ளுங்கள். கடந்த கால பிரச்சனைகளை அசைபோடுவதையோ எதிர்காலத்தை பற்றிய கவலைகளைப் பற்றியோ யோசிக்காதீர்கள். நீங்கள் அதிர்ஷ்டத்தை பெறத் தயாராக இருக்கிறீர்கள் என்று உங்கள் மனதிற்குச் சொல்லுங்கள். என் ஆசீர்வாதங்கள் உங்களை சூழ்ந்திருப்பதை உணருங்கள்.
உங்கள் மனதில் ஒரு அமைதியான நேர்மறை ஆற்றல் பாய்வதை நீங்கள் உணர்வீர்கள். நான் உங்கள் மனதை தெளிவுபடுத்துவேன். அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் நீக்குவேன். உங்கள் மனம் ஒரு தாமரை மலர் போல தூய்மையடையும், அமைதி பெறும். தகுதியை உணர்தல். நீங்கள் இந்த அதிர்ஷ்டத்தை பெறுவதற்கு முழு தகுதியானவர் என்பதை உணருங்கள். நீங்கள் கடவுளின் குழந்தை. நீங்கள் செழிப்புடனும் மகிழ்ச்சியுடனும் வாழப் பிறந்தவர்கள். பணப் பிரச்சனைகள், உடல்நலக் கோளாறுகள், உறவுச் சிக்கல்கள் இவை அனைத்தும் தற்காலிகமானவை என்பதை நான் உங்களுக்கு உணர்த்துவேன். நீங்கள் இந்த அதிர்ஷ்டத்தை பெறத் தகுதியானவர். அதை அனுபவிக்க உங்களுக்கு எல்லா உரிமையும் உண்டு. உங்கள் மனதில் உள்ள குற்ற உணர்ச்சிகளை நீக்கி உங்கள் தகுதியை நான் உங்களுக்கு உணர்த்துவேன். நீங்கள் ஒரு வைரத்தைப் போல பிரகாசிப்பீர்கள். உங்களை நீங்களே நேசியுங்கள். பெறுவதற்கு தயாராகுதல். அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு வாசலில் நிற்கிறது. அதை நீங்கள் பெறுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். நீங்கள் எதை எதிர்பார்த்து இருக்கிறீர்களோ அதற்கான இடத்தை உங்கள் வாழ்க்கையில் உருவாக்குங்கள். புதிய பண வரவு என்றால் உங்கள் பணப்பையையும் வங்கிக் கணக்கையும் வரவேற்க தயாராக வையுங்கள். ஒரு நல்ல செய்தி என்றால் அதை முழு மனதுடன் கேட்க தயாராகுங்கள். உங்கள் மனதில் ஒரு வெற்றிடத்தை உருவாக்குங்கள். பிரபஞ்சம் அதை நன்மைகளால் நிரப்பும். உங்கள் கரங்களை விரித்து அதிர்ஷ்டத்தை வரவேற்க தயாராக இருங்கள். நீங்கள் ஒரு திறந்த பாத்திரம் போல நன்மைகளைப் பெற தயாராக இருங்கள். வராகி அம்மனின் துணை. நான் உங்களுக்கு எந்த அளவில் துணையாக இருக்கிறேன்? என் அன்பு பிள்ளையே, உன் ஒவ்வொரு அடியிலும் நான் உனக்கு எந்த அளவில் துணையாக இருக்கிறேன் என்பதை நீ உணர்வாய். நான் வெறும் தெய்வம் மட்டுமல்ல, உன் வழிகாட்டி, உன் பாதுகாவலன், உன் தாய். அசைக்க முடியாத பாதுகாப்பு. நான் உனக்கு ஒரு அசைக்க முடியாத பாதுகாப்பு அரண். எந்த தீய சக்தியும் செய்வினையும் மந்திரமும் உன்னையும் உன் குடும்பத்தையும் அண்டவிடமாட்டேன். என் சக்தி உன் வீட்டைச் சூழ்ந்திருக்கிறது. நீ வெளியே சென்றாலும் நான் உன் கூடவே இருப்பேன். உன் கணவர், உன் பிள்ளைகள் என உன் குடும்பத்தின் ஒவ்வொரு உறுப்பினரையும் என் பாதுகாப்பு வளையத்திற்குள் நான் வைத்திருப்பேன். அவர்களுக்கு எந்த ஆபத்தும் வராது. உன் வீட்டில் எழும் ஒவ்வொரு பிரார்த்தனையும் என் செவிகளில் ஒலிக்கும். நான் உடனடியாக செயல்படுவேன். தீய எண்ணங்களை அழிப்பவள். உன் குடும்பத்திற்கு எதிராக எழும் தீய எண்ணங்களை நான் அழிப்பேன். ஒரு பெண்ணின் மனதில் தீய எண்ணம் உதித்தால் அதை நான் உதித்த இடத்திலேயே தகர்த்தெறிவேன். பொறாமை, பில்லி சூனியம், செய்வினை என எந்த வடிவத்தில் தீய சக்தி வந்தாலும் அதை நான் என் கோபத்தால் எரித்து சாம்பலாக்குவேன். நீ கவலைப்படத் தேவையில்லை. நான் நேற்று செய்தது ஒரு சிறிய உதாரணம் மட்டுமே. என் சக்திக்கு முன் எந்த தீய சக்தியும் நிற்க முடியாது. உள்ளுணர்வை கூர்மைப்படுத்துபவள். நான் உன் உள்ளுணர்வை கூர்மைப்படுத்துவேன். யார் உண்மையானவர்கள், யார் தீயவர்கள் என்பதை நீ உடனடியாக உணர்வாய். ஒரு சூழ்நிலை ஆபத்தானதா இல்லையா என்பதை நீ உணர்வதற்கு என் அருள் உனக்கு வழிகாட்டும்.
உன் ஆறாம் அறிவு பன்மடங்கு பெருகும். நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் சரியானதாக இருக்கும். நீ ஏமாற்றப்பட மாட்டாய். உன் உள்ளுணர்வு உன்னை காக்கும். ஞானத்தையும் விவேகத்தையும் வழங்குபவள். நான் உனக்கு ஞானத்தையும் விவேகத்தையும் வழங்குபவள். சிக்கலான சூழ்நிலைகளில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்போது பேச வேண்டும், எப்போது மௌனம் காக்க வேண்டும் என்பதை நான் உனக்கு உணர்த்துவேன். உன் வார்த்தைகளில் என் சக்தி இருக்கும். உன் செயல்களில் என் ஞானம் வெளிப்படும். உன் குடும்பத்தின் நல்வாழ்வுக்கான அனைத்து முடிவுகளையும் நீ சரியான நேரத்தில் எடுப்பாய். உன் புத்திசாலித்தனம் இந்த மாதத்தில் மேலும் பிரகாசிக்கும். தைரியத்தையும் மன உறுதியையும் தருபவள். நீ பயப்படும் தருணங்களில் நான் உனக்கு தைரியத்தையும் மன உறுதியையும் தருவேன். எந்த பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளும் சக்தியை நான் உனக்கு வழங்குவேன். நீ பலவீனமாக உணரும் தருணங்களில் என் சக்தி உன்னை தாங்கி நிற்கும். நீ ஒரு சிங்கத்தைப் போல உறுதியுடன் செயல்படுவாய். எந்த சவாலையும் எதிர்கொள்வாய். எந்த ஒரு கடினமான சூழ்நிலையிலும் நான் உனக்கு துணையாக நிற்பேன். செழிப்பையும் மகிழ்ச்சியையும் நிரப்புபவள். நான் உன் குடும்பத்தில் செழிப்பையும் மகிழ்ச்சியையும் நிரப்புபவள். நான் தீய சக்திகளை அழிப்பது மட்டுமல்லாமல் உங்கள் வீட்டில் செல்வத்தையும் ஆரோக்கியத்தையும் அன்பையும் பெருக்குவேன். உங்கள் கனவுகள் நனவாகும். உங்கள் ஆசைகள் நிறைவேறும். உங்கள் வீட்டில் எப்போதும் சுபகாரியங்கள் நடைபெறும். நான் உங்கள் வாழ்வில் நிறைவை உருவாக்குவேன். உங்கள் வீடு ஒரு செல்வ களஞ்சியமாக மாறும். உன் பிரார்த்தனைகளை கேட்பவள். நீ என்னிடம் பேசும் ஒவ்வொரு வார்த்தையையும் உன் மனதின் ஒவ்வொரு ஏக்கத்தையும் நான் கேட்கிறேன். உன் பிரார்த்தனைகளுக்கு நான் உடனடியாக பதிலளிப்பேன். என் அருளால் உன் தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்படும். நீ தனியாக இல்லை. நான் எப்போதும் உன் அருகிலேயே இருக்கிறேன். உன் பிரார்த்தனை ஒருபோதும் வீண் போகாது. குடும்ப பாதுகாப்புக்கான நீ எடுக்க வேண்டிய கூடுதல் நடவடிக்கைகள். என் அன்பு பிள்ளையே, நான் உன் வீட்டு வாசலில் காவல் காத்து நிற்கிறேன். ஆனால் நீயும் சில அடிப்படை விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். உன் கையை பிடித்து வழிநடத்தினாலும் உன் பங்களிப்பும் அவசியம். ரகசியத்தை காத்தல். உன் வீட்டின் பாதுகாப்பு என்பது நீ வெளிப்படுத்தும் விஷயங்களைப் பொறுத்தது. யார் நல்லவர்கள், யார் தீயவர்கள் என்பதை என் அருள் உனக்கு உணர்த்தும். ஆனால் அத்தியாவசியமில்லாமல் உன் குடும்ப விஷயங்களை, குறிப்பாக நிதி சார்ந்த அல்லது தனிப்பட்ட தகவல்களை மற்றவர்களிடம் பேசாதே. இது உன்னையும் உன் குடும்பத்தையும் பாதுகாக்கும் முதல் படி. வாய்மை மற்றும் மென்மை. நீ பேசும் வார்த்தைகளில் வாய்மையும் மென்மையும் இருக்கட்டும். ஆனால் பிறர் உன்னைச் சுற்றியுள்ளவர்களைப் பற்றி பேசும்போது கவனமாக இரு. வீண் வதந்திகளை பரப்புவதோ எதிர்மறை பேச்சுக்களில் ஈடுபடுவதோ உன் வீட்டின் ஆற்றலை சிதைக்கும். வீட்டின் சுத்தம். உன் வீட்டை எப்போதும் சுத்தமாகவும் ஒளியுடனும் வைத்துக்கொள். குப்பைகள், தேவையில்லாத பொருட்கள் ஆகியவை எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கும். தினமும் வீட்டைத் துடைத்து கதவு, ஜன்னல்களை திறந்து காற்றோட்டத்தை அனுமதி.
மாலையில் விளக்கேற்றி சாம்பிராணி அல்லது ஊதுபத்தி ஏற்றி ஓம் ஸ்ரீ வாராகி நமோ நமஹ என்று உச்சரித்து உன் வீட்டிற்குள் நேர்மறை ஆற்றலை நிரப்பு. குடும்ப ஒற்றுமை. உன் குடும்ப உறுப்பினர்களிடையே ஒற்றுமையையும் அன்பையும் வளர்த்துக்கொள். ஒற்றுமையான குடும்பம் எந்த தீய சக்தியையும் எதிர்க்கும் பலம் கொண்டது. நீயும் உன் கணவரும் உன் பிள்ளைகளும் ஒருவரையொருவர் நம்பி ஆதரவாக இருங்கள். குடும்பத்தில் எழும் சிறு சிறு சண்டைகளை நீயே தீர்த்து வை. நேர்மறை எண்ணங்கள். உன் மனதை எப்போதும் நேர்மறை எண்ணங்களால் நிரப்பு. பயம், கவலை, சந்தேகம் இவை அனைத்தையும் என் காலடியில் சமர்ப்பித்துவிடு. நான் அவற்றை அழிப்பேன். நீ மகிழ்ச்சியாகவும் செழிப்பாகவும் இருப்பாய் என்று நம்பு. உன் எண்ணங்களே உன் வாழ்வை உருவாக்கும். அவசியமற்றவர்களை தவிர்த்தல். உன் குடும்பத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய எண்ணம் கொண்ட நபர்களை தவிர்த்துக்கொள். அவர்களை உன்னை அணுகவிடாதே. உன் உள்ளுணர்வு உனக்கு யாரை நம்ப வேண்டும், யாரை தவிர்க்க வேண்டும் என்பதை உணர்த்தும். நான் உனக்கு இந்த அறிவை வழங்குவேன். உன் வாழ்க்கையில் இருந்து எதிர்மறை நபர்களை நான் அகற்றுவேன். தாமதிக்காதே, செயல்படு. என் அன்பு பிள்ளையே, நான் உனக்கு இவ்வளவு தூரம் வழிகாட்டியிருக்கிறேன். இனி நீதான் செயல்பட வேண்டும். இன்றிரவு உனக்கு கிடைக்கப் போகும் அதிர்ஷ்டம் என்பது ஒரு வாய்ப்பு. அதை நீ சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நான் உனக்கு கதவைத் திறப்பேன், ஆனால் அதனுள் நுழைய வேண்டியது நீதான். சரியான முடிவுகளை எடு. நீ எந்த சூழ்நிலையிலும் அவசரப்படாமல் சரியான முடிவுகளை எடு. என் அருள் உனக்கு வழிகாட்டும். அவசர முடிவுகள் சில சமயம் தவறிழைக்கலாம். நீ அமைதியாகச் சிந்தித்து என் ஆசீர்வாதத்தை நினைத்து முடிவெடு. நன்மைகளை அனுபவி. உனக்கு கிடைக்கும் அதிர்ஷ்டத்தையும் நன்மைகளையும் முழு மனதுடன் அனுபவி. அது உனக்கு மட்டுமே சொந்தமானது. மற்றவர்களுடன் பகிரும்போது எச்சரிக்கையாக இரு. நீ இந்த நன்மைகளுக்கு தகுதியானவன் என்பதை உணர். தெய்வீகத் தொடர்பை வலுப்படுத்து. தினமும் என்னுடன் பேசு, என் நாமத்தை உச்சரி, என் அருள் எப்போதும் உன்னைச் சூழ்ந்திருப்பதை உணர். உன் ஆன்மீகத் தொடர்பை மேலும் வலுப்படுத்து. நீ என்னுடன் நெருங்க நெருங்க உன் வாழ்க்கை மேலும் பிரகாசமாக ஜொலிக்கும். நான் உனக்கு ஒரு தாயாக, ஒரு பாதுகாவலனாக, ஒரு வழிகாட்டியாக எப்போதும் இருப்பேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு நொடியும் நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ தனி இல்லை. நீ பலமானவன், நீ அதிர்ஷ்டசாலி, நீ என் அருள் பெற்றவன். நீ நினைத்தது நிச்சயம் நடக்கும். என் அன்பு பிள்ளையே, என் தங்கமே, இந்த ஜூன் மாதம் வரும் வெள்ளிக்கிழமைக்குள், அதாவது ஜூன் 14, 2024க்குள் நீ என் அருளை நிச்சயம் உணர்வாய். அது ஒரு சிலருக்கு வெளிப்படையாகத் தெரியலாம், வேறு சிலருக்கு ஒரு சிறிய மாற்றமாகத் தெரியலாம்.
ஆனால் இந்த மாற்றங்கள் அனைத்தும் பெரிய வெற்றிக்கான விதைகளாகும். உன் பயணத்தில் நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். என் அருள் எப்போதும் உங்களுடன் உண்டு. நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியடைய என் முழு ஆசீர்வாதமும் உண்டு. நான் உங்கள் அருகிலேயே இருக்கிறேன். உங்கள் வீட்டு வாசலில் காத்துக் கொண்டிருக்கிறேன். என் அன்பு, என் சக்தி, என் ஆசீர்வாதங்கள் அனைத்தும் உங்களுக்கு இந்த மாதத்தில் நன்மைகளை அள்ளித்தரட்டும். உங்கள் வாழ்க்கை செழிப்படையட்டும். மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கட்டும். நீங்கள் ஒரு முழுமையான நிறைவான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதே என் விருப்பம். இந்த ஜூன் மாதம் உங்கள் வாழ்க்கையின் சிறந்த மாதங்களில் ஒன்றாக அமையும். என் அருளால் நீங்கள் ஒளிர்வாய். வாழ்க வளமுடன். உங்கள் வாழ்வின் அடுத்த அத்தியாயத்தை நான் ஆசீர்வதிக்கிறேன்.